மார்கழி திருவாதிரை தினத்தில் ஆருத்ரா தரிசன உற்சவம் நடத்தப்படுகிறது. சிவபெருமானுக்கு நடத்தப்படும் உயர்வான ஆறு வகை அபிஷேகங்களில் ஒன்று ஆருத்ரா தரிசன திருமஞ்சனம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கும் வழக்கம் உள்ளது. சிற்ற மாதங்களில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தை விட மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இதற்கு காரணம் இந்த நாளில் சிவபெருமான் தனது திருவிளையாடலை நிகழ்த்திய நாள் என்பதுதான். ஆணவத்துடன் செயல்பட்டு சிவபெருமானுக்கு எதிராக வேள்வியை நடத்த முடிவு செய்தனர். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக சிவபெருமான் பிச்சாடனார் வேடமிட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று யாசகம் வேண்டினார். பிச்சானராக வந்த சிவபெருமானுடன் முனிவர்களின் பத்தினிகள் சென்று விட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை சிவபெருமானுக்கு எதிராக யாகத்தில் உருவாக்கி அவற்றை சிவபெருமான் மீது ஏவிவிட்டனர். ஆனால் அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக் கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். திருவாதிரை தினத்தில் தாங்கள் கண்ட இந்த காட்சியை உலகத்தவர்களும் காண வேண்டும் என அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். இதன் காரணமாக மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு ஆருதரா தரிசன திருமஞ்சன அபிஷேகம் நடத்தப்படுகிறது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி பிட்டுக்கு மண் சுமந்த ஈசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டுக்கட்ட வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. சாமி கட்டுக்கட்ட வீரகினை கடை தெருவில் விற்று வந்த கைலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பரவாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே நலம் பெற அருளேவா.
ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. ஐயன் சாம்பலையும் பூசிக்கொண்டு வந்து உன் பரதேசி வேடம் நானும் கண்டு. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. சாமி சாம்ப சிவ சங்கரா சாம்ப சிவ சங்கரா சம்போ மகாதேவா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா. ஓம் தில்லை நடராஜனே, சிதம்பர வாசனே, சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா.